மேஷம். இந்த மேச ராசிக்காரர்கள் அனைவரும் நாளைக்கு ஒரு நாள் குளிக்கின்ற தண்ணீரில் இதை சேர்த்து குளித்து பாருங்கள். இந்த மேச ராசியினுடைய வாழ்க்கையில் இத்தனை காலங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்த துன்பங்கள் ஆகட்டும், இவ்வளோ நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டங்கள் ஆகட்டும், எல்லாத்துக்கும் தீர்வு வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கோடீஸ்வரர் ஆகணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். எந்த ஒரு நீர்ல நீங்க குளிச்சுட்டா மட்டுமே போதும், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கோடீஸ்வரர் ஆவது உறுதி. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நன்மைகள் நடப்பது உறுதி. அது எந்த நீர், எப்படிப்பட்ட பொருட்களை நீங்க சேர்த்து குளிக்கணுன்றதை இந்த ஒரு பதிவில் பார்ப்போம். மேஷ ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில பணத்திற்காக நீங்க ஓடாத நாள் இல்லைங்க. கோடீஸ்வரன் ஆகணுன்ற எண்ணம்லாம் உங்களுக்கு கிடையாதுன்னது எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஆனா ஓரளவுக்கு செல்வத்தை நீங்க சேர்க்கணும்னு ஆசைப்படுறீங்க. அது எப்படின்னா, எங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வீடா சொந்தமா ஒரு கட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம். ரெண்டாவது, வீட்டில் இருக்கவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும், உங்களுடைய தங்கை அண்ணன்மார்கள் பாப்பாமார்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். முன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்கும். பெத்த தாய்களுக்கு, பெத்த தாய் தந்தையாருக்கு அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை செஞ்சு சந்தோஷமா பார்த்துக்கணும், வேலைக்கு போகாமன்றத இந்த மேச ராசிக்காரருடைய பெரிய எண்ணமா இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில என்னதான் இவங்க செல்வத்துக்காக உழைச்சாலும் கஷ்டப்பட்டாலும் செல்வம் இவங்களுடைய கைகளில் சேரவே மடிக்கு. எவ்வளவோ பரிகாரங்கள் பூஜைகள்லாம் செஞ்சு பார்த்தாங்க. அப்படி இருந்தும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில செல்வம் சேர்ந்தபடியாகவே இல்லை. என்ன செஞ்சா வாழ்க்கையில செல்வம் சேரும் அப்படின்றது இவங்களுக்கு மிகப்பெரிய குழப்பமாவே இருந்துகிட்டு இருக்கு. ஆனா கட்டாயம் இந்த நீர்ல குளிச்சாலே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஜென்ம பாவங்கள், பாவங்கள் என எல்லாத்துக்குமான தீர்வு மேசராசிக்கு கிடைக்கும். வருகின்ற காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கை முழுவதுமாக மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக மாறிவிடும். ஏன்னா இது அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நீர். இப்படிப்பட்ட நீர்களில் நீங்க குளிக்கிறதுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில மகத்துவமாக மாறக்கூடிய ஒன்றாக தான் இருக்கும். நீங்க குழப்பம் இல்லாம முழுமையான மனசோட இந்த நீர்ல ஒரு நாள் குளிச்சாலும் போதும், துன்பங்கள் நீங்கி நன்மைகள் நடக்கும், செல்வங்கள் பெருக ஆரம்பித்து விடும், அதுவும் கோடிக்கணக்கில். இப்படிப்பட்ட நீர்ல நீங்க குளிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதற்கு முன்பு சில விஷயங்களை நீங்க கடைபிடிச்சாதான் இது சரியானதாக இருக்கும். அப்படி என்னங்க சாமி கடைபிடிக்கணும்? நீங்க செல்வத்தை சேர்த்து சேர்த்து வைக்காதீங்க. தயவு செய்து செல்வத்தை சேர்த்து வைக்கக்கூடாது, அதை பதுக்கி வைக்கணும்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க சேர்த்து வைக்கக்கூடிய செல்வங்கள் செலவுகள் ஏற்படும் போது உடனே செலவு பண்ணிடுவீங்க. இதுதான் இங்க இருக்கக்கூடிய மேசராசினுடைய மிகப்பெரிய பிரச்சனை. வீட்டுல செல்வத்தை சேர்த்து வச்சிருப்பாங்க, திடீர்னு ஒரு அவசர செலவு வரும். அப்படி இல்லைன்னா மற்ற நபர்கள் இவங்ககிட்ட வந்து கடனா கேட்பாங்க, கடனா கொடுப்பாங்க, திருப்பி வாங்குவதற்கு படாத பாடுபடுவாங்க. இந்த தவறை நீங்க பண்ணவே கூடாது. செல்வத்தை என்னைக்குமே நீங்க சேர்த்து வைக்கக்கூடாது, பதுக்கி தான் வைக்கணும். அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியணும் இந்த மாதிரி செல்வத்தை வச்சிருக்கின்றது, மற்றபடி யாருக்குமே தெரியக்கூடாது. யார் கேட்டாலும் இல்லைன்ற ஒரு விஷயத்துக்கு முன் வந்துடணும். அது மட்டும் இல்லாம கடனா ஒருத்தங்களுக்கு செல்வத்தை எப்பவுமே கொடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா நீங்க கடனா கொடுத்துட்டு அவனுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும். அந்த கஷ்டத்திற்கு நீங்கள் உதவி செய்துவிட்டு அந்த உதவியை நீங்கள் திரும்ப பெறப்போகிறீர்கள் என்று போது வரும்பொழுது, அதாவது அந்த பணத்தை நீங்க திரும்பவும் உங்களிடம் பெறப்போகிறீர்கள் என்று வரும்போது அது முற்றிலுமாக தவறானதாக மாறிவிடும்.
அப்படிப்பட்ட விஷயத்தை நீங்க செய்யக்கூடாது. அது சூட்சமத்தையே மொத்தமா அழிச்சு உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்களை தான் கொண்டு வந்து சேர்க்கும். ஆனா சிறந்த சூட்சமம் என்ன தெரியுமா? உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்வது. அதாவது நீங்க கடனா கொடுக்கக்கூடாது, தானமா தர்மமா கொடுக்கணும். நீங்க கொடுத்ததை திருப்பி கேட்கக்கூடாது. கொடுத்துட்டோமேன்னு மறுபடியும் நினைச்சு கஷ்டப்படக்கூடாது. இது இந்த மேசராசிக்காரர்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒன்று. இவர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறே இதுதாங்க. இவருடைய வாழ்க்கையில மற்றவங்களுடைய விஷயங்கள்ல பார்வையிலிருந்து பார்க்க மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன வேணுன்றதை பார்க்குறாங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில மற்றவங்களுக்கு முடிஞ்ச உதவியில செய்யாம விட்டுறாங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செல்வத்தை மற்றவங்களுக்கு உதவியா கொடுங்க, கடனா கொடுக்காதீங்க. தானமா தர்மமா கொடுங்க. காசா கூட கொடுக்கணும் அவசியம் இல்லை, உணவா வாங்கி கொடுங்க, தவறுகள் கிடையாது. இப்படி நீங்க ஒரு தானத்தை செய்வதுங்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. அப்படிப்பட்ட இதை நீங்க ஒரு நாள் செஞ்சுட்டு என்னைக்கு செய்றீங்களோ அன்னைக்கு செஞ்சதுக்கு முன்னாடி இந்த நீர்ல குளிச்சுட்டு போய் செய்யுங்க. உங்களுடைய கர்ம வினைகள் நீங்கும், பாவங்கள் நீங்கும். உங்களுடைய ஜென்ம ஜென்மதாக இருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாம் நீங்கி முழுமையான புண்ணியத்தை நீங்க சேர்க்க முடியும். இதன் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில கோடி கோடியில செல்வத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சேர்க்க முடியும். அதை அப்படியே மறுபடியும் சேர்த்து வைக்கக்கூடாது, பதுக்கி வைக்கக்கூடாது. அதை நீங்க மறுபடியும் கொடுக்கணும். உங்களுக்கு வரதை உங்களுக்கு கொஞ்சம் எடுத்துட்டு மற்றதை நீங்க கொடுத்தீங்க அப்படின்ற போது அது மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டு இருக்கும். அதுதான் செல்வ உங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வருவதற்கான சிறப்பான வழி. இந்த ஒரு சூட்சமத்தை எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். மற்றவங்களுக்கு உதவி செஞ்சா தனக்கு செல்வம் அதிகமா வரும்ன்றது. அதனாலதான் பல பேர் நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த செல்வம் உங்களுக்கு பெருகிட்டே தான் இருக்கும், குறைஞ்சபட்சமா இருக்காது. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில புண்ணியத்தையும் சேர்க்காங்க, செல்வத்தையும் அதிகரிச்சு கொள்றாங்க. நீங்க அந்த தவறை இங்க நிறைய நபர்கள் செய்வது கிடையாது. இங்க ஒருத்தன் 1000 ரூபாய் 2000 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்கன்ற போது அந்த 1000 ரூபாய் 2000 ரூபாய் தான் தான் வச்சுக்கணும்னு நினைக்கும். அல்லது ஒரு 10 ரூபா கொடுங்க, ரொம்பலாம் இல்லைங்க. எல்லாராலையும் எல்லாருக்கும் நினைச்ச மாதிரி ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் செலவு பண்ண முடியாது. ஏன்னா இவங்க வாங்குற காசே அவ்வளவுக்கு தான் இருக்கும். இவங்களுடைய குடும்பத்தையும் பார்த்துக்கணும். நீங்க ரொம்ப அதிகமான கொடுக்க வேணாம், ஒரு 10 ரூபாய் கொடுங்க, மற்றவங்களுக்கு உணவை தானம் வாங்கி கொடுங்க, அதுவே போதும். இல்லைன்னா நீங்க பசுவிற்கு காகத்திற்கு கூட ஏதோ ஒரு உணவை ஒரு 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு ஒரு நாள் வாங்கி கொடுத்தாலும் போதும். அப்படி வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த நீரில் குளிப்பது மூலியமா இந்த மேசராசினுடைய எல்லா விதமான துன்பங்களுக்குமான தீர்வும் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளும் நீங்கி நன்மைகளும் நடக்கும். இதை எந்த அளவுக்கு முழுமையான மனசோட செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றமும் மாற்றமும் என்பது நிகழப்போகுது. சரி, இந்த மேச ராசிக்காரர்கள் தண்ணீர் குளிக்க வேண்டிய அந்த தண்ணீர் என்னன்னு பார்க்கலாமா? நீரில் போடுறது முதல்ல தேவையான அளவுக்கு நீர் எடுத்துக்கோங்க. சரிங்களா? தேவையான அளவிற்கு நீர் எடுத்துக்கோங்க. அந்த நீர்ல நீங்கள் போட வேண்டியது வில்வ இலைகள். இந்த வில்வ இலைகளுடைய மதிப்புங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. வில்வ இலை அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா தெய்வ அம்சம் பெற்றது. முக்கியமா சிவபெருமானுக்கும் அப்புறம் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள்னாலே அது இந்த வில்வ இலைகள் தான். உங்களுக்கு இந்த வில்வ இலைகள் கிடைச்சிச்சுன்ற போது அந்த வில்வ இலைகள் கிடைக்கிற அன்னைக்கு ஒரு 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு ஒரு தானத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த வில்வ இலைகளை நீர்ல போட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சு நீங்க அதுல அந்த நீர்ல முழுங்கி எந்திருங்க. முடிஞ்சா உங்களுடைய குடும்பத்தாரையும் அதே நீர்ல குளிக்க சொல்லலாம், தவறுகள் கிடையாது. இந்த வில்வ இலைகள் சேர்த்துட்டு நிச்சயம் இதை மட்டும் செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில், அதாவது இந்த வில்வ இலையை வச்சு நீங்க செய்யக்கூடிய சிறிய ஒரு பரிகாரமானது எக்கச்சக்கமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வளவு காலங்கள் நீங்கள் பட்ட துன்பங்கள் நீங்குவதற்கும் செல்வ பிரச்சனை நீங்குவதற்கும் இது உங்களுக்கு பயனுள்ளதாகவும் உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடியதாகவும் அமையும். இந்த மேச ராசியினுடைய வாழ்க்கை மாறி முழுவதுமாக துன்பங்கள் தீர்ந்து நன்மைகள் பெறுவதற்காகவாவது இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. இது ரொம்ப பெரிய விஷயமா தெரியலாம், இதை செஞ்சா வாழ்க்கை மாறுமான்ற எண்ணங்கள் குழப்பங்கள் கூட ஏற்படலாம். ஆனா கட்டாயமா இதை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்ற போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மைகள் பெறுவதற்கு, நன்மைகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கு இது சிறந்த எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு முழுமையான மனசுடன் நம்பிக்கையுடன் செஞ்சு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே இது ரொம்ப எளிமையா தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்ற போது கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில குளிக்கும் போது சேர்க்கிற ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்நாள் துன்பங்களை நீக்கி நன்மைகளை ஏற்படுத்துன்ற போது உங்களுடைய முழு மனசோட இந்த ஒரு பதிவுல நீங்க இந்த ஒரு நீர்ல இதை மட்டும் சேர்த்து கொள்ளுங்க. எல்லா துன்பங்களும் மேசராசியில நீங்கி செல்வம் பெருகி நல்லது நடக்க ஆரம்பிக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கை தான், உங்களுடைய நம்பிக்கை தான். நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் உங்களுக்கானதாக தான் இருக்கும். அதனால உங்களுக்கு விருப்பம் இருந்தால், நம்பிக்கை இருந்தால் மட்டும் இந்த நீரை நீங்க குளிச்சு பாருங்க. எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வந்தாலும் சரி, அதை அனைத்தையும் தீர்த்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி உங்களுடைய வாழ்நாள் கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய எளிமையான சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையுடனும் முழுமையான மனசுடன் செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை மாற்றத்தை நீங்க கண் முன்னே கண் கூடவே பார்க்க முடியும். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கும். முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் செஞ்சுவாங்க. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கை மாறி நன்மைகள் நடக்கும். நம்புங்கள். உங்களுடைய நம்பிக்கை உங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முடிந்தால் அனைவருக்கும் சொல்லியும் நீங்கள் செய்ய சொல்லலாம். இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு இலை, அது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி நன்மைகளை ஏற்படுத்தும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.